ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 25 நாட்கள், அதாவது இன்னும் கிட்டத்தட்ட 4-5 நாள் தாங்க இருக்குது, புதிய தமிழ் மாதமான ஆனி மாதம் வந்து பிறக்க போகுது. அதாவது இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதல் 25 நாள் இல்லைன்னா கடைசியாக வரக்கூடிய ஒரு 25 நாள், இப்படி எதுவாக வேணாலும் இருக்கலாம். அந்த 25 நாளுக்குள்ளே கட்டாயமாக இந்த ஒரு விஷயம் வந்து ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து நடக்க போகுதுங்க. ஏன்னா உங்களுக்கு இனிமேட்டுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல விஷயங்கள் தான். ஏன்னா கிரகங்கள் அத்தனையுமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அந்த வரிசையில் இந்த ஆனி மாதம் எப்படி இருக்க போகுது, அடுத்து வரக்கூடிய 25 நாட்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது, என்னென்ன அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் எல்லாம் பெற போகிறீங்க அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆனி மாதம் பார்த்தீங்கன்னா விசுவாச வருடம் ஜூன் மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு பிறக்குதுங்க. ஸோ ஜூன் 15லேருந்து ஜூலை வந்து 16ஆம் தேதி வரைக்குமே ஆனி மாதம்தான். ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த இடைப்பட்ட காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய பல்வேறு விதமான அதிர்ஷ்டங்கள் பற்றியும் என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றியும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். உத்தராயணத்தினுடைய 6வது மாதம், அதாவது கடைசி மாதம் தான் இந்த ஆனி மாதம்னு சொல்லுவாங்க. பொதுவாக மாதாந்திர கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்களும் ஒரு சில குறிப்பிட்ட கிரகங்கள் இருக்குது. அந்த கிரகங்களுடைய பயிற்சிகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டைமு மாதாந்திர கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களுடைய மாற்றங்களை பொறுத்து தான் இந்த டைமில் உங்களுக்கு பலன்கள் அப்படின்றது கிடைக்க போகுது. ஸோ பொதுவாக சூரியன் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு போகக்கூடியதை வைத்து தான் தமிழ் மாதத்தை வந்து கணக்கீடு செய்வாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ மிதுனத்துக்கு வந்து போக போகிறாரு. இந்த ஒரு தருணத்தில் உங்களுக்கு ஆனி மாதம் வந்து பிறக்குது. ஸோ இந்த ஆனி மாதம் மேசராசியில் சுக்கிரனும் மிதுனத்தில் புதனும் குரு பகவானும் இருக்கிறாங்க. சூரியனும் வந்து சேர்ந்து தான் இருக்கிறாங்க. இந்த 3 கிரகங்களுமே காணப்படக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் சிம்மத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாயும் கேதுவும் வந்து இருக்கிறாங்க. கும்பராசியில் சனி, ராகு இந்த 2 கிரகங்களும் வந்து இணைந்திருக்கு. மொத்தத்தில் இந்த ராகு கேதுவில் எல்லா கிரகங்களுமே வந்து அடங்கிட்டாங்க. இந்த டைமில் நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையுமே வந்து நிறைய சக்திகளை வந்து எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அந்த வரிசையில் இந்த காலகட்டத்தில் நம்ம போடக்கூடிய எல்லா முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றிகள் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாதுங்க. ஸோ ஜூன் 22ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீண்டும் புதன் வந்து மிதுனத்தில் இருந்து கடகத்துக்கு வந்து போயிடுவார். கடைசி 29ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு வந்து போக போகிறாரு. அங்கே போய் ஆட்சிக்கு வந்து அதிபதியாக போகிறாரு. ஸோ ஆனி மாதத்தில் இந்த கிரகங்கள் தான் மிக டாப்பாக இருக்கக்கூடிய கிரகங்கள்னு சொல்லலாம். இந்த 2 கிரகங்களுடைய பெரிய மாற்றம் தான் பல விஷயங்களை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. மற்றபடி அனைத்து வருட கிரகங்களுமே அந்தந்த இடத்துல தான் வந்து இருந்து பலன்களை வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ ஆனி மாதம் எப்படி இருக்க போகுது, என்ன விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரிஷபராசி நேயர்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். நிறைய பயனளிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. கட்டாயமாக ரிஷபராசி நேயர்களுக்கு ரொம்பவே வந்து பிடிக்கும்.
ரிஷபராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ராசி மண்டலத்தில் ரெண்டாவதாக இருக்கக்கூடியது. கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் இந்த 3 நட்சத்திரங்களையும் கொண்டது தான் ரிஷபராசி. இவருடைய ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன். இந்த டைமில் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 12வது இடத்துல வந்து இருக்க போறாருங்க. ஸோ சுக்கிரனுக்கு 12வது இடம் அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம் இல்லை. ஸோ சுக்கிரனுடைய காரகத்துவம் அப்படிங்கிறது 12ஆம் இடத்தை வந்து கண்டிப்பாக வந்து சேரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம், உறுதியாக சொல்லலாம். நல்ல தூக்கம் கிடைக்குங்க. இது வரைக்கும் என்னதான் உங்களுக்கு வேலை வேலைன்னு ஓடிட்டே இருந்தாலுமே கூட செத்த நேரம் அசந்து தூங்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்காது. ஆனால் இந்த டைமில் நல்ல தூக்கம் வரும், நல்ல தூக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்னாடி சொன்ன மாதிரியே தான் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு பண வரவுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம ஒவ்வொரு பதிவிலும் சொல்லிகிட்டே தான் இருக்கும். இனி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களை கையிலே பிடிக்க முடியாதுங்க. எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரி பண்ண முடியும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அசால்ட்டாக வந்து செய்யக்கூடிய அளவுக்கு திறமை இருக்குது. பண வரவுக்கெல்லாம் பஞ்சமே இருக்காது. இனி பணத்துக்காக நீங்கள் எந்த வகையிலும் வந்து போராடவே மாட்டீங்க. ஏன்னா வரவேண்டிய பாக்கிகள் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு முடங்கி கிடக்குதோ அது எல்லாமே இப்போ உங்கள் கைக்கு வந்து சேர ஆரம்பிச்சிடும். வெளிநாடு போகணும், அதற்குரிய வாய்ப்புக்காக காத்துட்ருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த டைமில் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பெலாம் வந்து கிடைக்குங்க. நீங்கள் போயிட்டு வரதுக்கான சான்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஏன்னா யோகம் உங்களுக்கு அப்படி தான் இருக்குது. ராசிக்கு 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் குரு உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா 8வது இடத்தையே வந்து பார்க்குறாரு. ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சூப்பரான ஒரு பலன் இருக்குது. அதாவது ஜூன் 15லேருந்து ஜூலை 16ஆம் தேதி வரைக்குமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவர் ராசிக்கு 2வது இடத்துல வந்து இருக்கக்கூடிய நேரத்தில் தனக்காரகனாக இருக்கக்கூடிய குரு தனஸ்தானாதிபதியான புதனோடு வந்து சேர்ந்து இருக்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு பண வருமானத்துக்கு கண்டிப்பாக பஞ்சமே இருக்காது. அதனால் கவலையப்பட தேவையில்லை. வீடு, மனை இதெல்லாம் வாங்கணும் அப்படின்ற யோகமும் வந்து இருக்குது. ஸோ உங்களுடைய பேச்சிலே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இனிமையானது தெரிய ஆரம்பிச்சிடும், நளினமானது இருக்கும். ஸோ அடுத்தவங்களுக்கு நீங்கள் பேசுகிறதே வந்து ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கொண்ட காரியங்கள் எல்லாமே வந்து வெற்றிகளானது கிடைக்கிறதுக்கு சான்ஸ் நிறையவே இருக்குது. ஸோ பேசும்பொழுதே எல்லாத்தையுமே வந்து கவரக்கூடிய அளவுக்கு இருக்கிறதுனால உங்கள்கிட்ட எல்லாருமே வந்து நிறைய விஷயங்களை வந்து கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பாங்க. அந்த மாதிரி தான் அந்த டைமில் புதுசாக நீங்கள் வீடு, மனை இதெல்லாம் வாங்குறதுக்கான யோகம் வந்து உருவாகும். ராசிக்கு 4வது இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்கிறாங்க. ஸோ 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் 4வது இடத்துல இருக்கிறாரு. அதனால் பழைய வீட்டை எதுவும் விற்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் அதை வந்து விற்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா நல்ல விலைக்கு வந்து போகும். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்காத விலைக்கு கூட போகிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ ட்ரை பண்ணிக்கோங்க. மேலும் லாபங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களை வச்சு தான் மாத பலன்களை வந்து கணக்கீடே செய்வாங்க. அப்படி பார்க்கையில உங்கள் ராசிக்கு 2வது இடத்துலையே சூரியன் வந்து இருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு பெரிய ஏற்றம் நிச்சயமாக இருக்குது. ஸோ தொழில் செய்துட்டு இருக்கக்கூடியவங்களாம் நல்ல டெவலப்மெண்ட் ஆகிடுவீங்க.
அது மட்டும் கிடையாதுங்க, புதிய வீட்டின் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள் வந்து கிடைக்க போகுது. ஸோ நல்லா சம்பாதிக்கக்கூடிய திறமை வந்து உங்களுக்கு வந்து ஏற்படும். தாயின் மூலமாக உங்களுக்கு ஏற்றம் இருக்குங்க. உங்களுடைய அம்மா உங்களுக்கு நல்ல உதவியாக இருப்பாங்க. அவங்களுடைய சப்போர்ட் இந்த டைமில் கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சொல்லப்போனால் உங்களுடைய பண வரவுக்கெல்லாம் எந்த விதமான பஞ்சமுமே இருக்காது. ஸோ பணத்தை பற்றி நீங்கள் எந்த ஒரு ஒரியுமே பண்ணிக்க தேவையில்ல. எங்கெல்லாம் உங்களுக்கு பணம் முடங்கி கிடக்குதோ அந்த பணம் எல்லாம் இப்போ மீண்டு வரப்போகுது. சொல்லப்போனால் ஒரு வருடம் 2 வாரத்துக்கு முன்னாடி கூட தர வேண்டிய பணம் கூட உங்களுக்கு இன்னும் கைக்கு வந்து சேராமல் இருந்திருக்கும். அப்படிப்பட்ட பாக்கிகளை கூட இந்த டைமில் நீங்கள் வசூல் பண்ண முடியுமானா கண்டிப்பாக முடியும். நீங்களே வந்து கேட்காம அது உங்கள் கைக்கு வந்து சேரப்போகுது. ஸோ நல்ல ஒரு டைமாக இருக்க போகுதுங்க. நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு நீங்கள் முன்னேற்றங்களை வந்து பார்க்க போகிறீங்க. மேலும் நீங்கள் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்க போகுது. நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்துல நீங்கள் என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்குங்க. ஸோ அற்புதமான ஒரு காலகட்டம். அதனால் ரிஷபராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகச்சிறப்பான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். கிரகங்கள் எல்லாமே சரியாக இருக்கும் பொழுது வேற என்ன வேணும் உங்களுக்கு? நேரம் நல்ல நேரம் வந்துடுச்சு. இனி எல்லா பிரச்சனைகளும் சரி பண்ண போகிறீங்க. அதுவும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஒப்பந்தங்கள் வந்து கிடைக்கும். நிறைய கான்ட்ராக்டில் நீங்கள் கையெழுத்து பண்ணுவீங்க, சைன் பண்ணி நிறைய ஒப்பந்தங்களில் நிறைய படங்கள், நாடகங்கள் அப்படின்னு எல்லாத்துலேயும் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவையானதாக இருக்கோ அது எல்லாத்தையும் உங்களால் வந்து பெற முடியும். அரசியல், அரசு சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு ஏற்றமான ஒரு காலகட்டமாக இது இருக்குங்க. சின்ன திரை, வெள்ளித்திரை, கலைத்துறை, சினிமாவில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே சிறப்பான ஒரு காலகட்டம். நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அதுவும் பெரிய பெரிய படங்களில் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கெல்லாம் சான்ஸ் இருக்குது. ஸோ உங்களுடைய வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்துங்க, அதுதான் நல்லது. வெளிநாடு போகணும் அப்படின்றவங்களுக்கு அதற்குரிய அமைப்பும் இருக்குது. கட்டாயமாக இந்த டைமில் முயற்சி பண்ணிங்கன்னா போக முடியும். மேலும் புதன் பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு 2வது இடத்துல இருந்து 3வது இடத்துக்கு வந்து போக போகிறாருங்க. ஸோ அதனால் புது முயற்சிகள், எழுத்து, கலைப்பணிகள் இதில் எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு ஏற்றம் இருக்குது. ஜூலை 8லேருந்து 11ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு சந்திராஷ்டம் இருக்குது. ஸோ இந்த ஒரு காலகட்டத்தில் புதிய முயற்சிகளையோ பயணங்களையோ எடுக்காதீங்க. இந்த 2-3 நாளைக்கு அந்த விஷயத்துலலாம் கொஞ்சம் ஒத்தி வச்சு கவனமாக இருந்து பார்த்துக்கோங்க. அப்படியே நீங்கள் செய்யணும், செஞ்சுதான் ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா அதுக்காக அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்களில் போய் வழிபாடுகள் செய்துட்டு அதுக்கப்புறமா செய்யுங்க. கண்டிப்பாக இந்த டைமில் சிவன் கோவிலுக்கு நீங்கள் போய் வழிபாடு செய்கிறதோடு மட்டும் இல்லாமல் பச்சரிசி நெல்லை வந்து தானமாக அங்கே கொடுத்துட்டு நீங்கள் வழிபாடு செய்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய வேறு முயற்சிகளை வந்து செய்யுங்க. நல்லபடியாகவே வந்து செய்து முடிக்க முடியும். இந்த பதிவில் ரிஷபராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 25 நாட்களில் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த 25 நாளுமே உங்களுக்கு சிறப்பாக தாங்க இருக்குது. நீங்கள் பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றுமே கிடையாது. சொல்லப்போனால் நீங்கள் ஒரு லக்கியான ஒரு பர்சனாகவே மாற போகிறீங்க. இந்த ஒரு லக்கி பர்சன் யாரோடைய வீட்டிலலாம் இருக்காங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன விஷயம் செஞ்சாலுமே ரிஷபராசி நேயர்கள் யார் இருக்காங்களோ அவங்க கையில் கொடுத்துட்டு செய்து பாருங்கள். கட்டாயமாக அதனுடைய அதிர்ஷ்டத்தை நீங்கள் வந்து பார்ப்பீங்க.
இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களானது ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் அனைவராலும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் இருக்கக்கூடியதை நீங்களும் மிஸ் பண்ணாமல் செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவு போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.